டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுங்க எறா வந்து கடையில் வாங்கின ஒரு 1/4 கிலோ மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. எறா தோலெல்லாம் உரிச்சிட்டு எறாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த உரிச்ச எறாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் அந்த எறாங்களை போட்டு அந்த எறா மத்தியில் இருக்கிற அந்த குடலை எடுத்துடணுங்க. இந்த கருப்பு குடல். ஆனால் அதை எடுத்தாகணும், இல்லைன்னா வயிறு ப்ராப்ளம் ஆகும். 1/4 கப்பு உளுந்து எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து வச்சுக்கலாங்க. ஊற வச்ச உளுந்து. அடுத்து நம்ம இப்போ எடுத்த எறா இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முழு முழு உருளைக்கிழங்கு வேணாம், பாதி உருளைக்கிழங்கு. அப்புறம் உப்பு, மிளகாய் பொடி எல்லாம் எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சியிலங்க இந்த ஊற வச்ச உளுந்தை கொட்டிக்கலாங்க. அதில் இந்த எறாவையும் அதில் போட்டுக்கலாங்க. மிக்சிலேயே போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அதை ஊற்றிக்கலாங்க. பாதி உருளைக்கிழங்கு அதை பொடி பொடியாக நறுக்கி அதையும் அதில் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்போ தான் ப்ரான்ஸு டிக்கா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவு போட்டால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மிளகாய் பொடிங்க ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 1/2 ஸ்பூன் போதும். உப்பு ஒரு 1/2 ஸ்பூனு. ஒரு முட்டை உடச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ மிக்சியில் மைய அரைச்சாச்சுங்க. இதை கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துகிட்டு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் பார்த்ததில் இது கொஞ்சம் காரமும் கொஞ்சம் உப்பும் குறைஞ்சது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மிளகா பொடியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்தாச்சுங்க. அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதை மிக்சியில் கலந்து வச்சதுங்க வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ அடுத்துங்க நூடுல்ஸுங்க. இந்த மாதிரி ஒரு 4 பீஸ் நூடுல்ஸ் எடுத்து வச்சுக்கலாங்க. 4 பீஸ். ஒரு மீடியம் கேரட் ஒன்று எடுத்து இப்படி இந்த மாதிரி துருவி வச்சுக்கலாங்க. கோஸ் எடுத்து இந்த மாதிரி நீளமான பீஸாக எடுத்து வச்சுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படியே. ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நெடுக்கில் வாட்டில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. யூஸ்வலாக கேப்சிகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கேப்சிகம் இப்போ பதிலாக இந்த பச்சை மிளகாய் போட்டிருக்குங்க. இந்த 4 பீஸு நூடுல்ஸையும் வேக வச்சிடலாங்க. நூடுல்ஸ் நல்லா வேக வச்சாச்சுங்க. அது கொஞ்சம் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேசாக ஒரு பீஸ் எடுத்து பல்லால் கடித்து பார்த்தா தெரியுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ இந்த நூடுல்ஸை நல்லா வடிகட்டிங்க. தண்ணி போன அப்புறம் எல்லாம் கம்ப்ளீட்டாக தனியாக நூடுல்ஸை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
வடிகட்டின நூடுல்ஸை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரான்ஸு டிக்கா பண்ணிக்கலாங்க. அதில் பாத்திரம் வானொலி அடுப்பில் போட்டு எண்ணெய் தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சுங்க டிக்கா பண்ணுறதுக்கு. அடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருந்த இந்த மாவு எடுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த டிக்கா சைஸுக்கு அந்த வானலியில் எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துடலாங்க. அப்படியே அதில் எவ்வளோ கொள்ளுமோ ஒரு 4-5 பீஸ் போட்டு அந்த பொன்னிறம் வந்த உடனே அதை எடுத்து வச்சுக்கலாங்க. பொன்னிறமாக வறுத்து வந்த உடனே எடுத்து வச்சுக்கலாம். அது இது மாத்திரம் ஹீட்டு மாத்திரம் மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் எடுத்து வச்சுக்கிறதுக்கு தேவையான ப்ரான்ஸ் டிக்கா எடுத்து வச்சுக்கலாங்க, வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வானலியை போட்டுங்க. இப்போ நூடுல்ஸையும் ப்ரான்ஸ் டிக்கா மிக்ஸ் பண்ணிடலாங்க. முன்னால் வந்து நம்ம வந்து பட்டர் நம்மளுக்கு தேவையான அளவு பட்டர் எடுத்து ஒரு 3-4 ஸ்பூன் வர மாதிரி பட்டர் எடுத்து அதை காய்ச்சிக்கலாங்க. வானலியில் வச்சு காய்ச்சிக்கலாம். இப்போ பட்டர் நல்லா காய்ஞ்சி உருகி வந்த உடனேங்க அதில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கோஸு, கேரட்டு, பச்சை மிளகா அதெல்லாம் அதில் போட்டுக்கலாங்க. போட்டு வதக்கிக்கலாங்க. அதை அந்த பட்டரையே போட்டு வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் கொடுத்துட்றேங்க, தயவுசெய்து பார்த்துங்க. அப்புறங்க இந்த நூடுல்ஸ் பேக்கெட்லேயே அவங்க கம்பெனிக்காரங்க மசாலா பொடி கொஞ்சம் பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. அதையும் கொஞ்சம் பிரித்து வேணும்னா போட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வதங்கினங்கன்னுங்க இதில் பாயில் பண்ணி வச்ச நூடுல்ஸ் எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அது நல்லா காய்கறி எல்லாமே வந்து சேர்ந்து அதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆன உடனே இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. ஏதாவது குறைஞ்சதுன்னா அதை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் சால்ட்டு குறைஞ்சுங்க, சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் காரமும் குறையுது, கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க எல்லாத்தையும். இந்த நூடுல்ஸில் இங்கே ஏற்கனவே செய்து வச்ச சிக்கன் டிக்கா அதை போட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க அப்படியே. இப்போ இதுங்க டொமேட்டோ சாஸ் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க.
நெக்ஸ்ட்டு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஹீட் பண்ணி வச்சிடலாங்க. ஹீட் பண்ணி வச்சுட்டு ஒரு லேசாக கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சிடலாங்க. ஹீட் பண்ணி வச்சு வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. அதை அப்படியே லேசாக ஹீட் பண்ணியாச்சு. இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க அதை. இப்போது butter noodles with prawns tikka ready. Thank you very much friends for watching. Thank you.